எல்லா ஐட்டமும் அவளோட ஐட்டம் தான். இங்கே வந்து ஒரு டேபிள் போட்டு, குட்டி டேபிள் போட்டு இங்கே வந்து
காட்டி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இங்கே நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னோடய மார்னிங் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே. காலையில் வந்து அவந்திகாவை ஸ்கூலில் விட்டுட்டு வந்த உடனே நான் வந்து vlog எடுக்கிறேன். இப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி ஒன்பதே கால். வீடு வந்து பார்த்திங்கன்னா என்னதான் வீடை நம்ம வந்து டெய்லியும் க்ளீன் பண்ணாலும் இந்த குட்டீஸுங்க இருக்கிறதுனால நைட்டு பார்த்திங்கன்னா நேற்று தான் வந்து அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுத்தேன். இப்போ பாருங்கள், ஹர்ஷிதா வந்து கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டதுனால அவள் இந்த மாதிரி நிறைய டாய்ஸ்லாம் எடுத்து போடுறது கிடையாது. இப்போ அவந்திகாவுக்கு ஒன்றும் மெச்சூர்ட் ஆகலை, அவள் குழந்தை தனம் தானே, குழந்தை தானே. அதனால் பார்த்திங்கன்னா எல்லா ஐட்டமும் அவளோட ஐட்டம் தான். இங்கே வந்து ஒரு டேபிள் போட்டு, குட்டி டேபிள் போட்டு இங்கே வந்து எழுதிட்டு இருக்கிறது. அப்புறம் இந்த குச்சி இங்கே பாருங்கள், அங்கே டாய்ஸு, இந்த டேபிள் அவள் தான் யூஸ் பண்ணுறது. இது எல்லா டாய்ஸுமே இங்கே இருங்க, எல்லாத்தையும் எடுத்து போட்டுறது. அப்புறம் இந்த டேபிளை வந்து அவளுக்குன்னு நான் கொடுத்துட்டேன், நீ இதில் தான் உட்காந்து எழுதி பழகணும் அப்படின்னு. இது டெய்லி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று உட்காந்து எழுதிக்கிட்டே இருக்கிறா. நான் ஹோம்ஒர்க்லாம் இப்போல்லாம் வந்து அவளுக்கு இதே பண்ணுறதில்ல, கை பிடிச்செல்லாம் எழுதி பழக்கம் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அவள் எழுதிக்கிட்டே இருக்கா பாருங்க. இங்கே பாருங்க, ஏதோ ஒன்று இந்த ஸ்கெட்சில் வச்சு கிறுக்கிட்டே இருக்கிறது. அடுத்து இதெல்லாமே அவளோட டாய்ஸு. நேற்று நைட்டு இதெல்லாம் பண்ணிட்டு, நேற்று சாயங்காலம் அவ்வளோ க்ளீன் பண்ணி வச்சேன், எல்லாமே இதாயிடுச்சு. அப்புறம் இந்த செராமிக் ஐட்டம் வந்து லாஸ்ட் வீக் தான் வாங்கி கொடுத்தேன். சரி, குழந்தைங்க வந்து டாய்ஸ் வச்சே விளையாட மாட்றாங்க, நம்மளும் வாங்கி தரதே இல்லை அப்படின்ட்டு போர் அடிக்குதுன்றாங்களேன்ட்டு லாஸ்ட் டைம் வாங்கி கொடுத்தேன். அது ஒரு ரெண்டு நாள் விளையாடுறாங்க, அவ்வளோதான். அப்புறம் இந்த பேண்டு வந்து ஹர்ஷிதாக்கு வாங்கி கொடுத்தது. இது பார்த்திங்கன்னா இந்த ஹேர் பேண்ட் வந்து உங்களை நான் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். நல்லா அழகாக உட்காந்து போட்டான்னா அவ்வளோ அத்தனை இது போடுறா. இது கைக்கு வந்து பிரேஸ்லெட்டு இந்த ஹேர் பேண்டுனால. அது வந்து அவள் வந்து அவ்வளோ அவள் மெயின்டைன் பண்ணிப்பாள். ஸோ இது அவள் மட்டும்தான் எடுப்பாள், வேற அவள் அவந்திகா எடுக்க மாட்டாள். மற்றதெல்லாம் இந்த அவந்திகா எடுத்து விளையாடுறது, அப்படி அப்படியே வைக்கிறது. இந்த டேபிள் பாருங்கள், இது வந்து நட்ஸ் எடுத்து சாப்பிடுவா.
இந்த நட்ஸ் எடுத்து சாப்பிட்றதுனால இது நான் மேலே வச்சிருவேன். அதை எடுத்து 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 ஓப்பன் பண்ணி இப்படியே வச்சுருவான். ஓகே, இதுதான் என்னோடய பேகு. அப்புறம் இன்றைக்கி என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ளீனிங் வேலை தான் நமக்கு எல்லாமே. பாருங்க, பாத்ரூம்லாம் நாலு நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி. இதை க்ளீன் பண்ணணும், இந்த டேபிள் இங்கன ஹால் ஃபுல்லாகவே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி துடைக்கணும். அடுத்து மெயினாக வந்து பால்கனி லாஸ்ட் டைம் நான் வந்து போட்டிருப்பேன் இந்த இது அதெல்லாம் தேன் கொசு தேன் கொசு வந்து வந்துருச்சு. அதனால் இது இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் இருக்குது. இந்த தேன் கொசுனால நாங்கள் வெளியே வரதே இல்லை. இப்போ வந்து இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். அவந்திகா வர்றதுக்குள்ளேயும் இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். எவ்வளோ தூரம் ஆக போகுதுன்னு தெரில. அப்புறம் நம்மளுடைய பேம்பு ட்ரீ பாருங்கள், நல்லா வளருது. ஓகே, இப்போ இது ஹாலு, பால்கனி, அதுக்கப்புறம் நம்ம Kitchen பாருங்கள். Kitchen இப்படி தான் இருக்குது. இதுவும் ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ எடுக்கிறேன். ஸ்டவ்வை க்ளீன் பண்ணணும். அடுத்து இது பாருங்களேன், பானையை க்ளீன் பண்ணணும். அப்புறம் இது பாருங்களேன் எப்படி ஆயிடுச்சுன்னு. நேற்று பால் வச்சுட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருந்தேன் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். இத்தனைக்கும் சிம்லேயே தான் வச்சுருந்தேன். எப்படி தான் ஒரு ஸ்மெல்லு எதுவுமே வரல. அப்படியே ஆடை மேலே கட்டிட்டு உள்ளே இருக்கிறது எல்லாமே கருகி போச்சு, வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த சட்டியும் வேஸ்ட்டு, இனிமேல் இது பண்ண முடியாது. இந்த வரேன் சாமி. அப்புறம் இந்த ஸ்டவ்வு இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். இங்கே மேடம் வந்து ஹர்ஷிதாவுக்கு கேட்டிங்க ஃபீவர் சரியாக போயிடுச்சான்னு. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, அவங்க வந்து அதனால் ரெஸ்ட் எடுக்கட்டும்ன்ட்டு விட்டுட்டேன். இங்கே பெட்டு, ஹர்ஷிதாவோட டேபிள், ஃபுல் க்ளீனிங் இன்றைக்கி தான் இருக்க போகுது. இந்த பாத்ரூமை க்ளீன் பண்ணணும். அப்புறம் இங்கே நேற்று துவைச்ச துணி கிடக்கு, அதை எல்லாத்தையும் துவைக்க எடுத்து மடித்து வைக்கணும். ஸோ இன்றைக்கி ஃபுல் டே வந்து இந்த வேலை தான் இருக்க போகுது. எத்தனை மணிக்கு முடிக்கிறேன் அப்படின்றது தெரில. இது இல்லாமல் நான் வந்து தேங்காய் பால் சாதமும் சிக்கன் கிரேவியும் பண்ணணும்னு நினச்சி சிக்கன் எடுத்து ஊற வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டிருக்கேன். எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. ஓகே, இன்றைக்கி வந்து தேங்காய் பால் சாதம் எப்படி செய்கிறது, அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவியும் பண்ண போகிறேன். ஓகேவா, இன்றைக்கி அந்த வீடியோவும் பார்க்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ இதெல்லாம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு வரேன். பாய்.
பாதி வேலை முடிச்சிட்டேன். அடுத்து வந்து வெங்காயம் வந்து தேங்காய் பால் சாதத்துக்கும் இது வந்து சிக்கன் கிரேவிக்கும் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாவும் கொத்தமல்லியும் இல்லை, அது வாங்குறதுக்காக நானும் கால் பண்ணுறேன். இப்போ வந்து ப்ரேயர் டைமுன்றதுனால எடுக்கல ஃபோனு, அதுக்காக வெயிட்டிங்கு. இங்கே வந்து சிக்கன் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவந்திகா வந்து ஸ்கூல்லேருந்து அவங்க அப்பா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. வந்த கையோடு பார்த்தீங்கன்னா அவள் ஹோம்ஒர்க்கை தான் எடுத்து எழுதிக்கிட்டே இருப்பாள். நான் வந்து கை பிடிச்சி இதை இது இந்த கலர் பண்ண அதை பண்ண அதெல்லாம் எதுவுமே நான் கைட் பண்ணதே கிடையாது. அவளே எடுத்து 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 எல்லாமே பண்ணுவாள். ஆனால் அது பண்ணுறதுனால எவ்வளோ பெனிஃபிட்டுன்னு பாருங்கள். இப்போது அவளே ஸ்கூல்லேருந்து வந்த உடனே நம்ம வந்து எடுத்து ஹோம்ஒர்க் பண்ணுன்னுலாம் சொல்ல மாட்டேன். ஏண்டா ம் கலர் பண்ணுடி சாமி, என்னம்மா இது, இது என்னது, அது பேர் என்ன, இது பேரு, இது டாக், ம் இது டக்கு. ம் இது வந்து அவளா இதுக்குள்ளாரையே கலர் அடிக்கிறா பாருங்க. நம்ம வந்து இதை வந்து இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத நம்ம சொல்ல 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 என்ன ஆகும்னா பிள்ளைங்க வந்து நிறைய விஷயத்துக்கு சோம்பேறி ஆகுது. அதனால நான் இவளுக்கு எதுவுமே சொல்லலை. இப்போ ரெண்டரை வயசு தானே ஆகுது அப்படின்னு விட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்ல டெவலப் ஆயிட்டா. அவளே எடுத்து ஹோம்ஒர்க் எடுத்து எழுதுறது, ஒன் எழுதுறது, டூ எழுதுறது, அதெல்லாம் பண்ணிட்டாங்க மேடம். என்ன பட்டோ? ம் சரி உட்காந்து பண்ணு சாமி. ம்
See, my my mail is a good point for you to write back. This is the problem.
நான் எப்பெல்லாம் பிரியாணி பண்ணுறேனோ அப்போ எல்லாருமே கேட்குற ஒரே ஒரு மெசேஜ், இந்த பிரியாணி பாட் எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருப்பீங்க. நான் ஊருக்கு வாங்கிட்டு போனதே நான் வந்து ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போவும் நான் வந்து சொல்கிறேன். இது எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜ்மானில் இருக்கிற ஸ்ப்ளாஷு, அதுக்கப்புறம் மேக்ஸு, ஒன் டு டென்னு இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகள் இருக்கு இல்லையா, ஒன் டு டுவெண்ட்டி இந்த மாதிரி கடைகளில் உள்ளார நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி க அலுமினியம் வந்து வச்சுருப்பாங்க. நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸில் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் கேஜி வரைக்கும் வேகும். நல்லா அழுத்தமாக இருக்கும். நமக்கு வந்து சாதம் வந்து அடி பிடிக்காது அந்த மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு சைடும் ஹேண்டில் இருக்கும். அந்த மூடிலையும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக நமக்கு வந்து அந்த லிட்டு எடுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து கைப்பிடி இருக்கும். இது இல்லாமல் ஒரு மூணு ஹோல் கொடுத்துருப்பாங்க நமக்கு வந்து ஏர் வந்து வெளியில் வர்றதுக்கு. ஸோ இந்த பிரியாணி பாட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான்ஸ்டிக்கை விட இது ரொம்ப பெஸ்ட்டு, சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்து நம்ம வந்து தேங்காய் பால் சாதமும் சிக்கன் கிரேவியும் செய்ய போகிறோம். ஸோ ரெண்டு காம்பினேஷனும் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எந்த சமையல் பண்ணாலுமே ரொம்ப யோசிச்சு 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 ஏதாவது செய்யணும்னு தோணும். ஓகேடா சிம்பிளாக இது பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா அப்போ தான் நிறைய வேலை இழுக்கும். ஓகே, இருந்தாலும் அதை செய்யும்போது அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த காம்பினேஷனும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சாதமும் சிக்கன் கிரேவியும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் வந்து ஃபுல்லாக நெய் விட்டுறலாம். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஒரு பெரிய சைஸு நாலு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் கேஜி அளவுக்கு ரைஸ் வந்து இதில் வந்து சேர்க்க போகிறேன். ஒன் கேஜா அப்படின்னு நினைப்பீங்க. ஆமாங்க, நாங்கள் வந்து ஈவினிங் வந்து கெட் டுகெதர் போக போகிறோம். ஹர்ஷிதா ஸ்கேட்டிங் போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஒரு கெட் டுகெதர், அதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்க. அதனால இங்கேருந்து நம்ம வந்து ரைஸ் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் ரொம்ப பொன்னிறமாக வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் கேரட் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகா வந்து அப்படியே எண்ணெயில் சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தோம் அப்படின்னா மூடி போட்டுருங்க. இல்லை அப்படின்னா அது வந்து டப்பு டப்புன்னு வெடித்து நம்ம கண்ணில் எதுவும் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து கொஞ்சம் நேரம் வதங்கினோன்னே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சியும் பூண்டும் ஈக்குவலாக உள்ள அளவு தான். நல்லா நம்ம கைப்பிடி மூடி அளவு எடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். இதுவும் வந்து கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து புதினா கொத்தமல்லி சேர்த்து அதையும் வதக்கி எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த அளவு அரிசி எடுக்கிறீங்களோ அதை விட டபுள் மடங்கு, ஒரு கப்பு ரைஸ்னால் ரெண்டு கப்பு தேங்காய் பால் சாதம், தேங்காய் பால், அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து எப்படி குக்கரில் வைப்போம் அதே மாதிரி தான் இதுவும் வந்து தம்மு தான் வைக்க போகிறேன், பிரியாணி மாதிரியே. ஆனால் இது வந்து தேங்காய் பால், அவ்வளோதான் வித்தியாசம். கறி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி சிம்பிளாக செய்ய போகிறோம். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நான் வந்து தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒன்றரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து துருவி எடுத்து அதை வந்து நல்லா அரைச்சிட்டு பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஆக்சுவலாக நான் வந்து எட்டு கப்பு, சின்ன கப்பு இருக்கு இல்லையா, அதில் எட்டு கப்பு சேர்த்துருக்கேன். ஸோ அதுனா எட்டுன்னா பதினாறு, பதினாறு கப்பு வந்து தேங்காய் பால் ஊற்றணும். அதில் வந்து ஒரு எனக்கு வந்து பாதி அளவு தேங்காய் பால் இருக்குது, பாதி அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இந்த கப்பு தான் நான் வந்து அரிசி எடுத்த கப்பு. நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் தான் நம்ம வந்து தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து தான் எடுக்கணுமே ஒழிய எக்ஸ்ட்ரா நம்ம வந்து அரிசி வேகணுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்த்துடக்கூடாது. அப்படி சேர்த்தோம் அப்படின்னா சாதம் வந்து குழைய ஆரம்பிச்சிரும். அதோட இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசியை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சிடணும். நான் வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ணுறேன். நான் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு நல்லா அலசி எடுத்துட்டு கழுவி நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு அடுத்து லாஸ்ட்டாக ஒரு நாலு தண்ணி விட்டதுக்கப்புறம் திரும்ப ஒரு தண்ணியை விட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன்.
ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு அதுலேயும் தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம வந்து சாதாரணமாக நினைக்கிறோம், நம்ம அந்த மாதிரி செய்யும்போது அதில் வந்து தண்ணி இருக்கிறதோடு நம்ம வந்து சேர்த்துருவோம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண, நீங்கள் நல்லா வடிகட்டி பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு டம்ளர் அளவுக்கு ஆகிடும். ஸோ அப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கப்பு வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி ஆயிரும். அப்போ சாதம் வந்து குழைய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான் நம்ம வந்து மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால் மொத்த சாப்பாடுமே வந்து பார்த்திங்கன்னா குழஞ்சி போயிடும், இல்லை அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணோன்னாவே நமக்கு வந்து சாதம் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் போடுற அரிசியில் பாருங்கள், தண்ணியே கிடையாது, ஃபுல்லாகவே நான் வந்து வடிகட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து பால் வந்து தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்த்து எட் நான் வந்து எட்டு கப்புனா பதினாறு கப்பு நான் வந்து சேர்த்துருக்கேன். அதை எல்லாமே தண்ணியில் நல்லா மெ கொதிஞ்சு வந்தோடனே இந்த ரைஸை வந்து சேர்க்கணும். சரிங்களா? ரைஸு சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்ததுமே நம்ம வந்து மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே கீழே வந்து தோசைக்கல்லை வைக்க போகிறோம். இதுதான் தம்மு, அவ்வளோதான். இப்போ சாதம் வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக தோசை பரட்டியை வந்து மெதுவாக விட்டு விட்டு எடுக்கணும். கரண்டியில் போட்டு கிளறணும் அப்படின்னா அப்பா சாமி நான் உடையிறேன்டா சாமின்னு பாஸ்மதி உடஞ்சிருவாங்க. சரிங்களா? அதனால் அப்படியே அழகாக பூ போல் தட்டி கொடுத்துட்டு கீழே வந்து நம்ம வந்து தோசைக்கல்ல வச்சுருவோம். நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே நுணுக்கமாக ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த வேலை வந்து நேர்த்தியாக வரும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம சமையலுமே நம்ம புதுசாக செய்கிறோம் அப்படின்னு எண்ணாமல் நம்மளால் முடியும், நம்மளாலையும் டேஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம அந்த சமையலை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லாவே ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த சமையல் செய்யும்போது அப்பாடா இதை செய்யும்போது நம்ம ஹஸ்பண்ட் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே இருக்கணும். உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது, என்னதான் நல்ல இது செஞ்சு கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க நம்ம ஹஸ்பண்டெல்லாம் அப்படின்னு. ஆமாங்க, எல்லா ஹஸ்பண்டும் அதே மாதிரி தான். ஒரு சிலர் தான் நம்மளை வந்து பாராட்டுவாங்க. ஸோ எல்லா ஹஸ்பண்டும் பாராட்ட மாட்டாங்க. சரிங்களா? அதுக்காக நம்ம வந்து நல்ல சமையல் செய்யாமல் இருக்க முடியாது இல்லையா? நமக்கும் நல்ல வாய்க்கு ருசியாக செய்யணும். அதுக்காக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாதம் வந்து அதில் உள்ள தண்ணி எல்லாமே இஞ்சிருச்சு. இப்போ வந்து மேலே வந்து நெய் விட்டு நல்லா அப்படியே தம் வச்சு மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுத்து நம்ம வந்து சூப்பரான ஒரு சிக்கன் கிரேவி வந்து செய்ய போகிறோம். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, அப்புறம் நமக்கு வந்து இந்த மாதிரி தேங்காய் பால் சாதத்துக்குலாம் செம்மையாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வரமிளகாவை வந்து கிள்ளி போட்டிருக்கேன், ஏன்னா காரத்துக்காக.
அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயம். சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, ஏன்னா வீடு வந்து பாதி க்ளீன் பண்ணிட்டேன், இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கா. அதனால் வெங்காயமே சின்ன பெரிய வெங்காயமே போட்டுடலான்ட்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டேன். ஒரு மூணு வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி. நல்லா பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ உள்ள காய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காயாக இருக்குது, பழம் எதுவுமே வர மாட்டுது. இப்போது நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினோடனே அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் அதிலே சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போது இது வதங்கினோடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கணும், ஏன்னா அப்போ தான் அதனுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கணும். இப்போ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம் தக்காளி வதங்காமல் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துடக்கூடாது. அப்படி சேர்த்துட்டோம் அப்படின்னா இதனுடைய டேஸ்ட் வந்து இல்லாம இல்லாமல் போயிடும். அதனால கொஞ்சம் நேரம் உங்களுக்கு வந்து வதங்குறதுக்கு டைம் கொடுத்துட்டு உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா அந்த வெங்காயம் தக்காளிலாம் மசிஞ்ச உடனே அடுத்து நம்ம வந்து கறி சேர்க்கலாம். ஸோ நான் புதுசாக சாப்பாடு சாரி புதுசாக சமையல் செய்கிறவங்களா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம வந்து கறியை வந்து சேர்க்கணும். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் வந்து சேர்க்குறேன். இப்போது இந்த நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து அந்த சிக்கன் வந்து கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கின உடனே அடுத்து வந்து மசாலா சேர்க்கலாம். நான் வந்து வேறு ரொம்ப பெருசாக மசாலா அரைச்சி அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான மசாலா தான் சேர்ப்பேன். நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் இந்த மூணு தான் சேர்ப்பேன். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. எக்ஸ்ட்ரா கலருக்கு வேணால் நம்ம வந்து காஷ்மீரி மிளகாய் சேர்ப்பேன், மற்றபடிலாம் வேறு எதுவும் கிடையாது. அப்புறம் இந்த ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வேணும் அப்படின்னா நான் வந்து வறு வறுத்து அரைச்சி அப்போ வேணால் ட்ரை பண்ணுவேன். மற்றபடியெல்லாம் எல்லா நேரமும் இந்த மூணு மிளகாத்தூள், மல்லித்தூள், சம் இது மஞ்சத்தூள் இந்த மூணு தான் சேர்ப்பேன், அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அல அவ்வளோதான், உப்பும் சேர்த்தாச்சு, அவ்வளோதான். இனிமேல் இவங்க வந்து நல்லா பெரட்டி பெரட்டி அந்த சிக்கன் தண்ணியிலேயே வேகணும், எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, ஓகேவா? இப்போது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து அப்படியே பெரட்டி பெரட்டி எடுத்து நல்லா கிரேவி டைப்புக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து ரொம்ப கிரேவியாக இல்லாமல் ஜஸ்ட்டு தேங்காய் பால் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டா போதுன்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி செய்கிறேன்.
இப்போது இதை வந்து கைவிடாமல் கொஞ்சம் நேரம் கிளறி எடுத்துட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் சிக்கன் வெந்தாலும் உடஞ்சி போயிடும். இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் சாதத்தோடு வச்சு கொஞ்சம் நேரம் ஆறினோன்னு சாப்பிட போகிறோம். இந்த காம்பினேஷன் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து நம்மளுடைய ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி வந்து கொஞ்சம் அப்படியே அந்த கிரேவி டைப்புக்கு வந்துருச்சா, அவ்வளோதான். இப்போ இந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து தேங்காய் பால் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் வந்து நாங்கள் வந்து கெட் டுகெதர் போகிறோம் இல்லையா, அதுக்கும் பேக்கிங் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சிரும். இப்போ வந்து ஒயிட் ரைஸ் வந்து தேங்காய் பால் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டு கீழே இருக்காங்க அல்ஃபியா, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே எது செஞ்சாலுமே போட்டு கொடுத்துருவேன். அதே மாதிரி அங்கே என்ன பண்ணாலும் எனக்கு வந்துடும். இது ஒரு சின்ன ஏதாவது ஒரு பொரியல் பண்ணாலுமே நான் கொடுத்துருவேன், அவங்களும் எனக்கு கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்த்தீங்களா? எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்குல்ல. அதுவும் முக்கியமாக அந்த சமையல்லாம் ஷேர் பண்ணுறது ஒரு பெரிய விஷயங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் வந்துடுறேன். அடுத்து நம்ம ரொட்டீனை ஸ்டார்ட் பண்ணலாமா? சமைச்சு முடிச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷம் கிடைக்குதுங்க. ஏன்னா அப்படின்னா ஏதோ ஒரு பொருள் கீழே கிடந்தாலே ஐயோ இது கீழே கிடக்க எடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு மைண்ட்லேயே தான் இருக்குது. ஃபஸ்ட்டு பெட்ரூமை க்ளீன் பண்ணிட்டேன், ஹாலையும் க்ளீன் பண்ணிட்டேன், அடுத்து பால்கனியும் க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக பாத்ரூமையும் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு நாங்கள் வந்து கெட் டுகெதர் போகணும்னு சொன்னேன் இல்லையா? ஸோ நாலு ஃபேமிலி மொத்தம். அவங்க வந்து ஜஸ்ட் எப்பயாவது ஒருக்க பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த மாதிரி பார்க்கில் பார்த்துட்டு ஏதாவது சமைச்சு எடுத்துகிட்டு போவோம். சில நேரம்லாம் தோணும், ஏன்டா டபுள் பெட்ரூம் எடுத்தோம், க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு தோணுது. வேற என்ன ஒன்றுமே பண்ண முடியலங்க. ஓகே, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால் ஆயிடுச்சு. கிளம்புறதுக்கு அங்கே வந்து ஏழு மணிக்கு வந்து கோச் வந்துடுவாங்க. நாங்கள் இங்கேருந்து டிசைன் சிட்டிக்கு போகணும். போயிட்டே இருக்கிறப்ப அப்படியே விலாக் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஒரு குட்டியான விஷயங்களை ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து உங்கள் லைஃப்லேயும் கடைபிடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பீங்க. ஆமாங்க, நானுமே கடைபிடிப்பேன். நம்ம நம்மளால அதை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா நிறைய டைம் அந்த மாதிரி விஷயங்களை பேச முடியாது. பொய்யான ஒரு விஷயத்த வந்து எத்தனை டைம் சொல்ல முடியும் சொல்லுங்க? ஸோ அதனால என்னால் அதை வந்து ஃபாலோ பண்ண முடியறதுனால தான் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். என்ன கேட்டிருந்தேன்னா, உங்கள்கிட்ட பேசலை அப்படின்னா நீங்கள் வந்து அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிட்டு நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்களை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, நானும் சில விஷயங்கள் பிடிக்கல அப்படின்னா அவங்கள்ட்ட என்ன அவாய்ட் பண்ணாங்கன்னா நான் அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு நான் போயிட்டே இருப்பேன். அந்த மாதிரி தான் இருப்பேன். ஸோ நான் நிறைய விஷயங்களை வந்து சில விஷயங்கள்லாம் ரொம்ப உன்னிப்பாக ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அதில் ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு உங்கள்கிட்ட பேசிகிட்டே அப்படியே பார்க்குக்கு போயிட்டுருக்கேன்.
எது நடந்தாலுமே ஓகே இது நல்லதுக்கு தான் அப்படின்னு சில விஷயங்களை நான் எடுத்துப்பேன். அதே மாதிரி நல்லா சாப்பிடணும்னு நினைப்பேன். அப்புறம் தூங்கணும்னு நினைப்பேன். நைட்டு எக்காரணத்தை கொண்டும் தூக்கத்தை வந்து தவிர்க்கக்கூடாது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ட்டுன்றது பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காம கரெக்டாக பேசுவோம். ஸோ இதெல்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணுற விஷயம். அதனால தான் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். சில விஷயங்கள் வந்து தேவையில்லாமல் மற்றவங்களோட விஷயத்துல வந்து எப்பவுமே தலையிட மாட்டேன். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயங்க, நம்ம சொல்கிற அட்வைஸை கேட்காதவங்கள்ட்ட நான் திரும்ப எந்த ஒரு விஷயத்துக்காகவும் அட்வைஸ் பண்ணவே மாட்டேன். அது எங்கள் கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் சொல்லவே மாட்டேன். ஓகே அவங்க லைஃப் அவங்க வாழட்டும் அப்படின்ட்டு நான் வந்து விட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நான் என்னோட பாயிண்ட்டை வந்து சில விஷயங்கள்லாம் நான் வந்து டைரியில கூட எழுதி வச்சுருக்கேன். நான் இப்படிதான் நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை நான் வந்து டைரியில ஒரு ஒரு கொஞ்ச நாளாவே நான் எழுதி வச்சிருக்கேன். ஸோ இன்னும் சொல்லப்போனா நம்ம நம்மளா இருக்கணும் அப்படின்னு நான் அடிக்கடி நினைச்சுப்பேன். சரிங்களா? நீங்க நீங்களா இருக்கீங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அவன் ஹர்ஷிதாவை வந்து ஸ்கேட்டிங் கிளாஸ்க்கு விட்டாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு அவ வந்து ஸ்கேட்டிங்க்கு வந்து. ஸோ இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் புள்ள வந்து போறா. அதுவும் ஹர்ஷிதாவுக்கு ஃபீவர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஸ்கேட்டிங் கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி இன்னைக்கு அனுப்ப வேணாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அவளுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கனால ஓகே நீ போடா அப்படின்னு சொன்னேன். ஆனால் பார்த்தீங்கன்னா பிள்ளை கீழே விழுந்துட்டா. எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஓகே அவள் எழுந்திரிச்சு வருவா அப்படின்னு சொல்லிட்டு மனசை கல்லாக்கிட்டு இந்த சைடு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அடுத்து விழுந்த கையோடு அடுத்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுதான் குழந்தைங்க. என்னதான் விழுந்தாலும் அந்த ஒரு அவமானம் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம டக்குன்னு எழுந்திரிச்சிட்டு அடுத்த நொடியை வந்து பாக்குறாங்க பாருங்களேன். கிரேட் தான் இல்ல குழந்தைங்க. ஓகே, இப்ப சர்மிளாக்கெல்லாம் வந்துட்டாங்க.
நல்லா இருக்கு.
வாங்க. ஹாய்க்கா.
பார்க்கவே கிடையாது.
ஹலோ அக்கா.
நல்லா இருக்கு.
என்ன இந்து எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்க்கா.
ஆ ட்ரெஸ் சூப்பர்க்கா.
முந்தையே வந்துட்டீங்களா நீங்க?
நாங்க வாங்கினது இது நான் உல்டாவா போட்டிருக்கேன். பின்னாடி போட வேண்டியது முன்னாடி போட்டிருக்கேன்.
வாங்கண்ணே.
வச்சேண்ணா ஒன் ரெண்டு எடுத்தா ஒன்று ஃப்ரீயா?
சரிண்ணாம்மா. சூப்பர். எங்க தம்பி வரலக்கா?
அவனா அவன் அவன் யாரும் எனக்கு வர மாட்டாங்க.
ஆ
நீங்க உங்க
ம் அக்கா அண்ணே உட்காருங்க. ஆமா சேர் எல்லாம் போட்டேனே, யாரும் சேர் எடுத்துட்டு இல்லையா?
எந்த வண்டி வண்டியில இருக்கு.
உட்கார்ந்தாதான்.
இந்த இதுல இருக்கு. அக்கா, நீங்க மாறி உட்காருங்க அக்கா. அண்ணன் அதுல.
இல்ல, அவங்க உட்கார முடியாது. சம்பு அதுல உட்கார மாட்டாங்க. இதுலதான் உட்கார முடியும் சம்புல.
ஆ.
எப்படியும் நாங்கள் வந்து மந்த்லி ஒன் டைமாவது இந்த மாதிரி கெட் டுகெதர் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம். வீட்டில் ஏதாவது செஞ்சு சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு வந்து இப்படி உட்காந்து, இல்லை யார் வீட்டுக்காவது போய் உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். ஒன்றுமே இல்லைங்க, ஒரு ஃபேமிலி விட்டு ஒரு ஃபேமிலி வந்து நல்லா கழுவி கழுவி ஊற்றிட்டு ஜா செம்ம ஜாலியாக இருக்கும் அந்த இது. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
உனக்கு நீ சா- உனக்கு சாப்பாடு.
தேங்காய் பால் சாதம், சிக்கன் கிரேவி.
ஆமா, அதை சாப்பிட்றோம். கிரில்லா நீங்க சாப்பிடுங்க.
ம்.
என்ன இருக்கானே, இது கார்லிக் பேஸ்ட், அது வந்தது.
அக்கா வாங்கக்கா.
ஒரே ஒரு ஒரே ஒரு நிமிஷம், எனக்கு ஒரே ஒரு முக்கியமான வேலை.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு விலாகில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, எதுக்காகவும் கவலைப்படாமல் இருங்க, சரிங்களா? கவலைப்படுறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல, நம்மளுடைய ஹெல்த்து தான் ஸ்பாயில் ஆகும். Okay friends, bye, take care, bye bye.